வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்னட்ட ஆலோசனை பெற்ற பலரும் வந்துட்டு எங்களுக்கு சித்த மருத்துவத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய விதமாக வந்து வீடியோ வந்துட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்டுருந்தீங்க. நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு வந்து சித்தர்கள் இலக்கியத்தை சொல்லி கொடுத்தவருமான ரசவாதம், வேதியியல், மருத்துவம், ஆன்மீகம், மாந்திரிகம் போன்றவற்றை தேர்ச்சி பெற்றவரும் எனக்கு குருவாக இருப்பவருமான சிவஸ்ரீ MahaYogi மாகோ பெரியார் ஐயாவுடன் சேர்ந்து இந்த சித்த மருத்துவ பாடத்திட்டத்தை முறையாக உங்களுக்கு வீடியோ வந்துட்டு பதிவிட போறோம். சித்த மருத்துவத்தை தெரியாதவங்க கூட இந்த வீடியோவை வந்துட்டு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்களும் சித்த மருத்துவர் ஆகலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வந்து சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அதே போல உங்களுடைய நண்பர்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கு வந்து நம்ம முதலாவது பகுதியை வந்துட்டு ஆரம்பிக்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைக்கு வந்து எங்களுக்கு சித்தர்கள் பற்றிய சிறு விளக்கமும் சித்த மருத்துவத்தை அடிப்படை தத்துவத்தையும் பத்தி எங்களுக்கு இன்றைக்கு சொல்லித்தாங்கப்பா.
அனைவருக்கும் வணக்கம். சித்தர் மருத்துவம், சித்தர்கள் என்கிறவங்க வந்துட்டு அறிவில் சித்தி பெற்றவர்கள், தேர்ச்சி பெற்றவர்கள், தெளிவான அறிவாற்றலை கொண்டவர்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகால தேடல்களின் பின்னர் இயற்கையினுடைய அம்சங்களை தெளிவாக புரிந்து கொண்டு அவற்றுக்கு அமைய ஒரு வரையறையை உருவாக்கி அந்த வரைமுறையில் பயணித்தவர்கள் சித்தர்கள். அவர்கள் வந்துட்டு ஒரு விஞ்ஞானிகள். நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க வந்துட்டு காவியை கட்டிட்டு மூடத்தனமா இருந்திருப்பாங்கங்கிறதுல வந்துட்டு எனக்கு நம்பிக்கை இல்லை. காரணம் வந்துட்டு அவங்க சொல்லிருக்கக்கூடிய விஞ்ஞான கருத்துக்கள் இன்றைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத, புரிந்து கொள்ள முடியாத சூட்சுமங்களும் ரகசியமும் ஏராளமாக அதுக்குள்ள புதைந்து கிடக்கு. அதனால அந்த அளவுக்கு அவங்களுக்கு அறிவும் தேடலும் ஆய்வுகளும் அவங்கள்ட்ட இருந்திருக்குன்னா அன்றைய காலகட்டத்தில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவங்க வந்துட்டு ஒரு சராசரியான ஆட்களாக இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் நிச்சயமாக அவங்க தனிமையை விரும்பியிருப்பாங்க. என்றால் லௌகிகம் வாழ்வியலுக்குள்ள இருந்திருப்பாங்க, அதே நேரத்தில் வந்து தனிமையையும் அவங்க விரும்பியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து அவங்களோட தோற்றம் வந்துட்டு அந்த மாதிரி பரட்டத்தலையும் குடும்பியும் தாடியுமாக இருந்திருக்கக்கூடும். ஆனால் அவங்க வந்துட்டு நிச்சயமா பரதேசிகள் கிடையாது. அவங்க வந்துட்டு ஜெயிச்சவங்க, அனைத்துலையுமே வெற்றி கண்டவங்க. அப்போ அதனால அவங்கள வந்து நம்ம ஒரு சாமிகள் என்கிற அடிப்படையை தாண்டி சாமியார் என்கிற அடிப்படையில் அவங்கள பார்க்கறது வந்துட்டு என்னுடைய தனிப்பட்ட கருத்து தேவையில்லை. அவங்கள வந்துட்டு புத்திஜீவிகளாக, அறிவாளிகளாக, விஞ்ஞானிகளாக பார்த்தோம்னா நமக்கும் தெளிவான அவங்க சொல்லியிருக்கிற விஷயங்கள் என்னங்கிறது நமக்கு தெளிவாக புரியும். ஒரு சித்தர்ற பாடலை நம்ம படிக்கும்போது வந்துட்டு அவரை வந்துட்டு ஒரு ஆன்மீக அடிப்படையில் நம்ம அவரை பார்த்து அந்த பாடலை படிக்க ஆரம்பிச்சோம்னா நமக்கு வந்துட்டு கிடைக்க போற விடைகளும் வந்துட்டு தெளிவில்லாத விடைகள் தான் கிடைக்கும். என்ன சொல்லப்பட்டிருக்கு அந்த பாடல்கள் என்று நம்மளால புரிய முடியாது. காரணம் வந்துட்டு ஆன்மீகத்துக்கு வந்துட்டு சாட்சிகள் இல்லை. இப்ப கடவுள் யார் என்று கேட்டா யாரும் காட்ட முடியாது. கடவுளுங்கிறது நம்பிக்கை, கடவுளுங்கிறது வந்துட்டு நம்பிக்கை, அதை நம்மளால யாராலையும் காட்ட முடியாது. சிலவங்க சொல்லுவாங்க உணரலாம் வந்துட்டு நெருப்பு சுடுது கை வச்சோம்டா, அது ஒரு உணர்வு. ஆகவே நம்ம நெருப்பை வந்து கடவுள் என்று வழிபடணும். இப்ப ஏன் வழிபடுறோம் இல்லை, முன்னாடி வழிபட்டோம், இப்ப வழிபடுறோம் இல்லை. காற்று நம்மளோட உடல்ல படுது, ஒரு உணர்வு. ஆனா கடவுளுங்கிறது வந்துட்டு எந்த விதமான ஒரு உணர்வையும் நமக்கு காட்டுறதில்லை. அப்ப கடவுள் தான் நெருப்பாக இருக்கார், காற்றாக இருக்கார், மழையாக இருக்காரு என்கிற பட்சத்தில் நம்ம அதையே வணங்கிட்டு வந்திருக்கலாம். ஆனா அதை தாண்டி நம்ம இன்றைக்கு வந்து உருவ வழிபாடுகள் வேற வேற விடயங்களுக்குள்ள வந்துட்டோம். ஆகவே சித்தர்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள்ட்ட இருந்து நீங்க உண்மையை தெரிஞ்சு கொள்ளணும்டா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கிறத புரிந்து கொள்ள வேணும்னா நீங்க பண்ண வேண்டியது வந்து அவங்கள வந்துட்டு சாமியார்கள் என்கிற அடிப்படையில அவங்கள வச்சு பார்க்கக்கூடாது. அவங்களோட பாடல்களை வந்துட்டு ஒரு விஞ்ஞான கோட்பாட்டுக்கான கருத்துக்களாகவும் முழுக்க முழுக்க விஞ்ஞான ரீதியான தகவல்களாகவும் நீங்க அந்த பாடல்களை நீங்க உற்று நோக்கினால்தான் பலனுள்ள விஷயங்கள் கிடைக்கும். இல்லாட்டி பல அந்த பாடல்கள்ல இருந்து சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து எதுவுமே நம்ம புரிஞ்சு கொள்ள முடியாது.
இப்ப இதுல இருந்தே நல்லா தெளிவா விளங்கி கொள்ளுங்க. சித்தர்கள் வந்துட்டு விஞ்ஞானிகள், புத்திசாலிகள். அவங்க ஆன்மீகத்தை பின்பற்றினாங்க. ஆனா வந்து அவங்க விஞ்ஞான கோட்பாட்டுல வந்துட்டு அவங்க ஈடுபட்டதுனால வந்துட்டு அவங்கள வந்து நம்ம தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். அவங்க இப்ப ஐயா சொல்ற மாதிரி அவங்க இப்ப தாடியை வச்சு கொண்டு இருக்கிறதுக்காக வேண்டி அவங்க தனிமையில வாழ்ந்தாங்க. ஆனா எல்லாத்துக்குமே அவங்க வந்துட்டு விஞ்ஞானிகள்ன்றத நல்லா நீங்க ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. ஐயா உங்களுக்கு சிறப்பாகவே இதை வந்துட்டு சொல்லி தந்திருக்காரு. இதை நல்லா தெளிவா நீங்க வச்சுக்கொள்ளுங்க.
சொல்லுங்க, வேற என்ன கேட்டீங்க?
இந்த சித்த மருத்துவத்தில அடிப்படை தத்துவம்.
சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படை தத்துவம். அப்ப இப்ப சித்த மருத்துவத்தை வந்துட்டு அடிப்படையில இருந்து நீங்க ஒரு பாடத்திட்டம் மாதிரி பதிவிட போறீங்க.
ஆமா, இந்த ஆலோசனை பெற்ற பலர் வந்துட்டு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு சிறப்பான முறையில இல்ல சித்த மருத்துவத்துல தகவல் வந்துட்டு சிறப்பான முறையில இந்த சித்தர்கள் போலதான் ஒரு தெளிவான அறிவு இல்லாததுனால வந்துட்டு என்னட்ட கேட்டிருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு நிச்சயமாக வந்துட்டு நல்ல தகவலை கொடுக்கணும்ன்றதுக்காக வேண்டி.
ஓ, சித்த மருத்துவம்ங்கிறது வந்துட்டு சித்த மருத்துவம் அதனுடைய அடிப்படை தத்துவம் எந்த அடிப்படையில சித்த மருத்துவம் ஆக்கப்பட்டிருக்குது? இந்த உலகம், அதாவது இந்த பிரபஞ்சம், உலகம் வேணாம், இந்த பிரபஞ்சம் நமக்கு என்னென்று தெரியாத இந்த பிரபஞ்சம் வந்துட்டு பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டதாக நம்ம கருதுறோம். அப்ப அந்த பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடியவை வந்துட்டு இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு நிலம் என்ற மண்ணாகவும், காற்று என்கிறதாகவும், வெப்பம் என்கிற தீயாகவும், நீர் என்கிற குளிர்ச்சியாகவும், வெட்ட வெளி என்று சொல்லக்கூடிய ஆகாயமாகவும் ஐந்தாக பிரிக்கப்பட்டிருக்குது. நிலம், காற்று, தீ, நீர், ஆகாயம் என்று ஐந்து வகையாக வகுக்கப்பட்டு இந்த ஐந்து வகைகளையும் கொண்டு இந்த பிறத்தல் என்கிறது, உயிர் என்கிறது வந்துட்டு இந்த உடலை கொண்டிருக்கு. இந்த உடல் மண்ணினுடைய கூறாக, நிலத்தினுடைய அம்சமாகவும், அதற்குள்ள அடங்கியிருக்கக்கூடிய இந்த உயிர் ஆகாயத்தினுடைய அம்சமாகவும். உயிர்னா நமக்கு தெரியாதானே உயிர் எங்க இருக்குன்னு, உடம்புல உயிர் எங்க இருக்குன்னு தெரியாது. அதனால அதே மாதிரி ஆகாயத்தினுடைய ஆரம்பமும் எல்லையும் தெரியாது, அது என்னன்னு தெரியாது. அதை பத்தி எந்த விதமான சூட்சும ரகசியங்கள் இன்று வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஆகாயம்னா என்னன்னு தெரியாது, அதுக்கு வந்து லிமிட் கிடையாது. அதே மாதிரி உயிர்களுக்கு வந்துட்டு எண்ணிக்கை கிடையாது.
அப்ப அந்த உயிரங்கிறது வந்து ஆகாயமாகவும் உருவாக்கப்பட்டு மீதம் இருக்கக்கூடிய மூன்று பூதங்கள், அதாவது நமக்கு இப்ப நிலமும் ஆகாயமும் வந்துட்டு, நிலம் வந்துட்டு உடலினுடைய அம்சம், உருவம் வேணும் இல்லையா, அந்த உருவம்ங்கிறது வந்துட்டு நிலமாக ஆக்கப்பட்டு அதற்குள்ள இருக்கக்கூடிய உயிர் வந்துட்டு ஆகாயம் என்கிற அடிப்படையில் ஆக்கப்பட்டு, அதன் பின்னர் காற்று, தீ, நீர். எப்படி? காற்று, தீ, நீர்.
காற்று, நீர், தீ, நீர்,
காற்று, தீ, நீர், இந்த மூன்றும் வந்துட்டு வாதம், பித்தம், கபம் என்று சொல்லக்கூடிய மூன்று குற்றங்களாக, அதாவது மூன்று தவறுகளாக உருவாக்கப்பட்டு இந்த உடல் பிறக்கப்படுது.
தீ, நீர், இந்த மூன்று.
திருப்பியும் ஒரு வாட்டி சொல்றோம், தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நிலம்ங்கிறது உடம்பாகவும், ஆகாயம்ங்கிறது வந்துட்டு உயிராகவும், காற்றுங்கிறது வாதமாகவும், தீயங்கிறது பித்தமாகவும், கபம் என்கிறது வந்துட்டு நீராகவும் உருவாக்கப்பட்டு இந்த ஐம்பூதங்களையும் கொண்டு இங்க அனைத்து ஜீவராசிகளும் மரத்துல இருந்து மனிதன் வரைக்கும் உருவாக்கப்பட்டதாக சித்தர்கள் கணிச்சு இந்த அடிப்படையில இந்த வாதம், பித்தம், கபம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று வகையான குற்றங்கள்.
கபம்,
அது ஏன் அது குற்றங்கள் என்று சொன்னாங்கன்னா, தவறு இல்லைன்னா அங்க இறத்தல் இருக்காது. தவறு நடக்கலைன்னா நம்ம வந்துட்டு என்ன செய்ய மாட்டோம், இறப்பு நடக்காது நமக்கு. நம்ம பிறந்தன எல்லாமே இறக்குது. ஆகவே அனைத்துலையுமே ஒரு தப்பு இருக்கு. பிறந்தன எல்லாமே இறக்கின்றன.
இறக்குது,
ஆகவே அங்க ஏதோ ஒரு தவறு இருக்கு. அப்ப அந்த தவறை நடத்தக்கூடியது இந்த காற்று என்கிற வாதம், தீ என்கிற பித்தம், கபம் என்கிற நீர்.
கபம்.
இந்த மூன்றும் வந்துட்டு இந்த தவறுகளை உடலில் பண்றதுனால அதை குற்றம் என்றும். அப்ப இந்த முக்குற்றங்கள், வாதம், பித்தம், கபம் என்று சொல்லக்கூடிய இந்த முக்குற்றங்கள், இந்த மூன்று குற்றங்களையும் அடிப்படையாக கொண்டு இது எப்படி நடக்குது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது, அந்த மாற்றங்களை எப்படி புரிந்து கொள்றது, அந்த மாற்றங்களை எப்படி தடுக்கிறது என்கிற அடிப்படையை வச்சு கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறதுக்கு பேர் சித்த மருத்துவம். அப்ப பஞ்சபூதத்தினுடைய ஆற்றலை கொண்டு இங்க பிறத்தல் இருக்குது. அந்த பஞ்சபூதத்தினால் ஆக்கப்படுற இந்த உடலும் உயிரும் வாதம், பித்தம், கபம் என்று சொல்லக்கூடிய மூன்று குற்றங்கள், அதற்குள்ள இருக்கக்கூடிய காற்று, வெப்பம், நீர், இது மூன்றினுடைய குற்றங்களால இந்த உடல் வந்துட்டு அழிவுக்கு போகுது. அதை பற்றிய விஞ்ஞானம் சித்த மருத்துவம் என்று கூறப்படும். இதுதான் சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படை கோட்பாடு.
இப்போ உங்களுக்கு நல்லா தெளிவாக விளங்கித்தானே? இப்போ சித்த மருத்துவத்தில் அடிப்படை தத்துவம் என்னன்னு சொல்ற இந்த மூன்று பஞ்சபூதங்கள்ற இந்த மூன்று விடயங்களும் வாதம், பித்தம், கபம் என்ற இந்த மூன்று விடயங்களையும் கொண்டு, இந்த மூன்று குற்றங்களையும் கொண்டு, அதாவது தவறுகளையும் கொண்டு இந்த சித்த மருத்துவ அடிப்படை தத்துவம் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வந்து ஐயா சிறப்பான முறையில வந்துட்டு இதை சொல்லி தந்திருக்காரு. இவ்வளவு நேரமும் சிறப்பான முறையில நம்மளுக்கு தெளிவுபடக்கூடிய விதத்துல சொல்லி தந்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.
மீண்டும் வந்துட்டு பகுதி 2ல வந்துட்டு நாளைக்கு சந்திப்போம். மறக்காம வந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதே போல உங்களுடைய நண்பர்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. நன்றி.
வணக்கம்.